யாழ்ப்பாணத்து மிளகாத்தூள் கறித்தூள் செய்கிறதுக்கு இதில் நான் 500 கிராம் மிளகாய், எனக்கு முன்னுக்கு தலை இல்லாத மிளகாய் தான் கிடைச்சது, காம்பு இல்லாதது. அதை நான் இப்படி இப்படி சின்ன சின்னனாக பிச்சு வச்சிருக்கிறேன், வறுக்கிறதுக்கு சுகம். இது மல்லி 500 கிராம் எடுத்திருக்கிறேன். கருவேப்பிலை எங்களோட நாங்கள் இருக்கிற இடத்துல கருவேப்பிலை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதால் 30 கிராம் தான் கருவேப்பிலை கிடைச்சிது, அதை எடுத்திருக்கிறேன். இது வந்து பெருஞ்சீரகம் 125 கிராம், நச்சீரகம் 75 கிராம், கடலைப்பருப்பு நார்மலாக நான் போடுறதில்லை, நான் இந்த முறை போடுறேன் 50 கிராம், வெந்தயம் 50 கிராம், மிளகு 50 கிராம். ஒரு உடைஞ்சிட்டது. இது ஒரு கருவாப்பட்டை நீட்டு துண்டும் 10-12 ஏலக்காய் எடுத்திருக்கிறேன். இதை நான் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது காஷ்மீரி மிளகாய் 100 கிராம், கொஞ்சம் கலர் வாரத்துக்காக, உரைப்பும் கொஞ்சமாக இருக்கும். இது வந்து இப்படித்தான் இந்த பேக்கெட்டில் இப்படி பேக்கெட்டில் வரும், ஹோல் காஷ்மீர் சில்லின்னு சொல்லி. இது ஒரு 100 கிராம் எடுத்து அதையும் சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். முதல்ல இந்த மிளகாயை இப்படி இப்படி செய்து செய்து மிளகாயை தனி எடுங்கோ, கொட்டையல் கீழே போகிற மாதிரி. ஏண்டா கொட்டையோடு சேர்த்து வறுக்கல மிளகாய் கதியாக வறந்துடும், கொட்டை வறுபடாது. கொட்டை தனியாக வறுக்கணும். கூடிய அளவு இப்படி செய்து எடுங்க. அதோட பழக்கம் இல்லாட்டில் ஹேண்ட் க்ளோவ்ஸ் பாவிங்க, எதுக்கும் பாதுகாப்பாக இருக்கும், எரியாது. கூடிய அளவு கொட்டையும் மிளகாயும் பிரிச்செடுத்துட்டேன். அதே போல் இந்த காஷ்மீர் மிளகாயையும் பிரிச்செடுத்து போட்டு வைக்கும், கலந்து சேர்த்து பொறிக்க சேர்த்து வறுக்கலாம். அதால் இதையும் பிரிச்சுட்டேன்.
இப்போ நான் முதல்ல மல்லியை வறுக்கிறேன். எல்லாம் தனித்தனியாக வறுத்தெடுக்கணும். மல்லி வறுக்கைக்குள்ள எல்லாம் லோ ஃப்ளேம், சரியான லோ ஃப்ளேமில் விட்டுத்தான் நீங்கள் வறுக்க வேணும். அப்போ தான் மல்லி கருகாது. இளம் நெருப்பாக இருக்கும். நல்ல இளம் நெருப்பில் வச்சு மெல்ல மெல்லவாக வறுக்கணும். மல்லி வறுத்தெடுத்துட்டேன். இனி மற்ற சாமான்கள் போடுவோம். முதல்ல நான் மிளகு போடுறேன். மிளகு கொஞ்சம் வறுந்து கொண்டு வர கடலைப்பருப்பு உண்டை உண்டாக வெந்தயம் பெருஞ்சீரகம் என்று போடுவோம். மிளகோட வெந்தயம் போட்டு வறுக்கிறேன். ஒரு நிமிஷத்துக்கு பிறகு கடலைப்பருப்பு நல்ல லோ ஃப்ளேமில் வறுக்க வேணும். இதோட இப்போ பெருஞ்சீரகம், அதுக்கு பிறகு நற்சீரகம், கருவாப்பட்டு ஏலக்காய் இவ்வளோத்தையும் போட்டு நல்ல மெல்லி இவ்வளோத்தையும் போட்டு நல்ல மெல்லிய நெருப்பில் மெல்ல மெல்லவாக கொஞ்சமாக வறுத்தெடுங்க. அடுத்தது கருவேப்பிலை வறுக்க போகிறேன். கருவேப்பிலை ஈரம் இல்லாமல் நல்லா கலகலக்க வறுக்க வேணும். இதோட ரம்பையில் வறுக்கலாம். ஆனால் ரம்பையில் என்னட்ட இல்லாததால் ரம்பை என்றாலும் தனித்தனியாக தான் வறுக்க வேணும். அது பிறகும் ரம்பை வேண்டி வறுத்து போட்டு சும்மா கலந்து விடுற வழியாக அதை அரைக்கக்கூடாது. கருவேப்பிலை சேர்த்து அரைக்கலாம். இது கருவேப்பிலை வறுத்து முக்கால்வாசி அதுக்குள்ளே போட்டுட்டு கொஞ்சம் இதில் எடுத்து வச்சுருக்கேன். பிறகு அரைச்ச தூளுக்குள்ளே சும்மா போட்டு கலந்து வைக்க மணமாக இருக்குமெண்டு. இப்போ மிளகா கொட்டை நல்ல இள நெருப்பில் மெல்ல மெல்லவாக வறுக்க வேணும். ஆனால் மூக்குக்கு வாய்க்கு மாஸ்க் போட்டு பாருங்கோ, இல்லையண்டா நெடி ஏறி தும்மும். நிறைய மாஸ்க் போட்டு வரங்கோ.
நல்ல இப்போ மிளகா வறுக்கிறேன். நல்ல லோ ஃப்ளேமில் விட்டு தான் வறுக்கிறேன். நான் அரைவாசி தான் போட்டு வறுக்கிறேன். அரைவாசி திருப்பி ரெண்டாம் தரம் தான் போட வேணும். இந்த சாச்சி கொஞ்சம் சின்ன. ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக எல்லாம் வறுத்துட்டேன். மஞ்சள் அநேகமாக வறுக்க தேவையில்லை. ஒரு துண்டு மஞ்சள் போட்டால் போதும். இல்லைன்னா என்னட்டால் ஆர்கானிக் மஞ்சள் பவுடர் இருக்குது, அதில் ஒரு 20 கிராம் அரை கேக்கை கலந்து அரைச்சா ஓகே. அரை கேக்கில் நான் போட்டு மிளகாய் தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன். மற்ற சாமான் எல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சிருக்கு. இன்னும் ஒரே ஏரியா மிஷினில் அரைக்கல, அது பாதி பாதி தான் அரைக்கணும். இப்போ இதில் பாதி அதில் பாதி சேர்த்து அரைக்கணும். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை கடைசியாக சேர்க்க. இந்த மெஷினில் தான் மிளகாத்தூள் அரைக்க போகிறேன். இந்த மெஷினில் எப்படி அரைக்கிறேன்னு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதை பாருங்கள். இதுதான் அரைச்ச மிளகாத்தூள். இரவு நேரம் என்றபடியாக லைட்டுக்கு கொஞ்சம் லைட் கலராக இருக்குது, ஆனால் நல்ல ரெட்டாக வந்திருக்கு. நான் முழுமமாக எடுக்க மறந்து போனேன். அதால் இப்போ கொஞ்சமாக உங்களுக்கு எடுத்து போட்டு காட்டி வைக்கிறேன். அதுதான் அரைச்ச மிளகாத்தூள். என்னென்னா இது அரிக்க இல்லை, நல்ல பவுடராக இருக்கிறபடியால் அரிக்க தேவையில்லை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அரைச்சி எடுத்துள்ளுங்க. ஆனால் தேவையில்லை, அநேகமாக தேவையில்லை, அதால் அரிக்க இல்லைன்னா.